Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி விலாகில் ஃப்ரைடே பிரம்ம முகூர்த்த பூஜை டே 6 வந்து நான் என்னோடய வீட்டில் பண்ண பிரம்ம முகூர்த்த பூஜையும் அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பூஜை அறை டிப்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த விலாகில் நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம செய்யணும், பூஜை அறையும் சரி வீட்டையும் சரி நம்ம எந்த மாதிரி வந்து பராமரிக்கணும் முதற்கொண்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலைவாசலில் கோலம் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெளியிலையும் போய் வந்து கோலம் போட போகிறேன். ஃப்ரைடேனாவே நார்மலாகவே வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ வந்து மார்னிங் வந்து ஒரு 3:30க்கெல்லாம் வந்து டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளுடைய நிலைவாசலில் பார்த்திங்கன்னா குலதெய்வம் வந்து வாசம் செய்கிறாங்க. அதனால் எப்போவுமே வந்து நம்மளுடைய நிலைவாசலை வந்து கோலம் போட்டு மங்களகரமாக வச்சுக்கணும். நிலைவாசலை கோலம் போட்டு அழகாக வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் அமையலை, நான் வந்து ஒர்க்குக்கு போகிறேன் அந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்டிக்கர் கூட நீங்கள் வந்து ஒட்டி நம்ம நிலைவாசலை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கலாம். நிலைவாசலில் இந்த மாதிரி நம்ம கோலம் போடும் பொழுது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு பிடித்த மாதிரியான நிறைய வந்து கோலங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கோலங்கள் வந்து நம்ம போடலாம். முக்கியமாக வந்து தாமரை இந்த மாதிரி கோலங்கள் வந்து நம்ம போடலாம். இல்லைன்னா அம்பாளுடைய பாதம் இது மாதிரி நம்ம வந்து கோலங்கள் வந்து போடலாம். நமக்கு தெரிந்த அளவுக்கு ஒரு சிம்பிளாக வந்து நம்ம கோலம் போட்டால் போதும். நம்மளுடைய நிலைவாசல் இப்போ முழுவதும் நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மஞ்சளில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வாசனை நிறைந்த சந்தனமும் கொஞ்சம் ஜவ்வாதும் கலந்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்மளுடைய நிலைவாசலை கடந்து வரும்பொழுது ரொம்ப ரொம்ப வந்து மங்களகரமான ஒரு ஸ்மெல் இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வெளியில தான் போய் கோலம் போட போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து டே 6 வந்து இன்றைக்கி 6வது நாளாக வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்ற போகிறேன். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் பார்த்திங்கன்னா வாசல்லையும் வந்து ஏற்றலாம், இல்லைன்னா பூஜை அறையிலையும் ஏற்றலாம். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா அதிகாலையில் கோலமிட்டு வழிபாடு செய்கிறதற்கு வந்து சிறந்த ஒரு மாதமாக வந்து கருதப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் வந்து ஆடியில் அம்மனுக்கும் புரட்டாசியில் பெருமாளுக்கும் மார்கழியில் அனைத்து தெய்வங்களுக்கும் அப்படிங்கிற மாதிரி மாதத்துக்கு ஒரு தெய்வம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வழிபடுறது நம்மளுடைய வழக்கம். மாதத்துக்கு ஒரு தெய்வம் என வழிபட வகுத்துள்ளார்கள் நம்மோட முன்னோர்கள். ஏன்னா ஆடியில் வந்து பலமுள்ள காற்று வீசும். அப்படி வீசும்போது காற்று விஷக்காற்று என்பதால் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற மாட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அம்மன் கோயிலில் இருக்க கிருமி நாசினியான வேப்பிலையை வந்து மனதை வந்து சுவாசிக்கும் போது ரொம்ப விஷக்காற்றெல்லாம் முறிஞ்சு இயற்கையான ஆக்சிஜன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் என்பதால் மக்கள் தங்கள் வீடுகளிலேயே அப்போது கிடைக்கும் சத்து மிகுந்த காய்கறிகள் எல்லாம் படைத்து பெருமாளை வழிபடுவாங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா காய்கறிகளோட நம்மளுக்கு கிடைக்கிற சத்தும் அது மட்டும் இல்லாமல் துளசி தீர்த்தமும் வந்து நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை வந்து தரக்கூடியது. இதே போல் தான் வந்து இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஓஷன் படலம் வழியாக வந்து ஆரோக்கியமான உடல்நல தரும் காற்று அதிகமாக வந்து பூமியில் இறங்கும். நம் வியாதிகளை வந்து கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது காரணத்தால் தான் இந்த மார்கழியில் அதிகாலையில் பெண்கள் எழுந்து சாணம் தெளித்து கோலமிடுறது. முன்னோர்கள் சொன்ன வழியில் இப்போவுமே இதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் எல்லா விரதங்களிலும் வந்து பெண்களை வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்கன்னு அப்படின்னு நிறைய பேருக்கு சில கேள்விகள் இருக்கும். பெண்களை முன்னிலைப்படுத்துறதுக்கு சில காரணங்கள் வந்து இருக்குது. என்ன காரணம்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். பெண்ணை வந்து எதற்கு வந்து ஒப்பிட முடியாத ஒரு உயரிய இடத்துல தான் வச்சுருக்காங்க. ஏன்னா சாஸ்திரங்களும் வேதங்களும் ஒரு பெண் வந்து 6 விதமான தன்மைகளை வந்து கொண்டவர்கள். அவளே தெய்வமாகவும் மனைவியாகவும் குருவாகவும் நண்பனாகவும் ஆசானாகவும் போதகனாகவும் செயல்திறன் ஒரு ஆணுக்கு வந்து அமைகிறாள். அந்த பெண்ணின் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால்தான் ஒவ்வொரு குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலான விரதங்களில் வந்து பெண்களின் பங்கு அதிகமாக இருக்குது.
ஒரு குடும்பமே வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பெண்ணினுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த குடும்பத்தை வந்து பேணி காக்கிற பொறுப்பு வந்து பெண்களுக்கு வந்து இருக்குது. அதுக்கும் வந்து முன்னோர்கள் சில முறைகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, எந்த மனிதரும் வந்து தவறுகள் செய்யாமல் இல்லை. நம்ம அறிஞ்சு செய்யும் தவறுகள் ஒரு பக்கம் இருக்கும், அறியாமல் செஞ்ச தவறுகள் மறுபக்கம் இருக்கும். நடக்கும்போது எத்தனையோ உயிர்கள், அதாவது எறும்பு, பூச்சிகள், இது மாதிரியான ஒரு சிறு உயிர்கள் வந்து நம்மளுடைய காலடியில் மடியுது. இதுவே ஒரு வகையான பாவம் தான். இதனால் எழுற தோஷத்தினால வந்து கன்னி பெண்களுக்கு திருமண தடை வரும். இதை தவிர்க்க தான் பெண்கள் வாசலில் அரிசி மாவால் கோலம் போட்டு அழகாக வந்து தீபம் ஏற்றி வணங்குறோம். அதுவுமே இந்த மார்கழி மாதத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றி வழிபடுவதனால அதிக பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், நினைத்த காரியம் நிறைவேறும். நம்மளுக்கு என்ன வேண்டுறோம் அப்படின்னு தெரியாமலே நம்ம வேண்டுனாலும் அந்த வேண்டுதல் வந்து என்னன்னு வந்து பூர்த்தி செய்கிற பூஜை தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. வாசலில் பச்சரிசி மாவு கலந்த மாவு கோலம் வந்து நம்ம போடுறதன் மூலமாக மழை குளிர்னால் வந்து உணவுக்கு வழியின்றி இரவு முழுவதும் அடைஞ்சு கிடக்கிற இந்த சிறு உயிரினங்கள் அதிகாலையில் தான் வெளி வந்து நமக்கு தேவையான உணவான அரிசி மாவை வந்து தேடி வந்து உண்ணும். அந்த உணவினை சிறு உயிரினங்கள் வந்து அழிக்கிறதன் மூலமாக பெண்களுக்கு வந்து ஏற்படுற இந்த தோஷங்கள் எல்லாம் வந்து அகலும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
இப்போ புரிஞ்சிருக்கும் அதிகாலையில் நம்ம எதுக்காக வந்து பெண்கள் வாசலில் கோலம் போடுறோம் அப்படின்னு. இப்போ நம்ம வாசலில் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு சின்ன ரங்கோலி கோலம் மாதிரி போட்டு நல்லா தீபம்லாம் ஏற்றி நல்லா வந்து தூபம்லாம் காமிச்சு நல்லா வணங்கியாச்சு. தேவர்களும் பிரம்மனும் வந்து நம்மளுடைய பூமியை வந்து பார்க்கும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி பூஜை செய்கிறதன் மூலமாக அவர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் வந்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கு நிலைவாசல் பூஜையும் வந்து பண்ணியாச்சு. தீபம் ஏற்றி வச்சு நம்ம வந்து வழிபட்டுட்டு இப்போ நம்மளுடைய பூஜை அறையிலே போய் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா அருகில் இருக்க கோவில்கள் எல்லாம் விளக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த மாதிரி கோவிலுக்கு செல்ல முடியாத நேரத்தில் பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து நம்ம பூஜை பண்ணலாம்.
விளக்கு எப்பயும் போல் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு அதில் பூ அலங்காரம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம பூஜைகள் செய்யும் போது வெற்றிலை பாக்கு அதுக்கப்புறம் வாழைப்பழம் வைக்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ செம்பும் வந்து ரெடி செஞ்சு வச்சாச்சு. கோவில்களில் ஏற்படுற நறுமணத்தை வீட்டுக்கு கொண்டு வர மாதிரி இந்த தசாங்கம் வந்து ஏற்றி நம்ம வீடு முழுக்க காட்டுறதுனால ரொம்ப நறுமணமாக இருக்கும். நெய்வேத்தியத்திற்கு நெல்லிக்காயும் அதுக்கப்புறம் பால் பாயாசமும் சேர்த்தே தான் நான் வச்சுருந்தேன்.
நம்ம விளக்கு ஏற்றிட்டும் போது நம்மளுடைய நிலைவாசல் வாசல்லிருந்து தான் வந்து விளக்கேற்றிட்டு வரணும். நம்ம வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலையும் வந்து விளக்கேற்றியாச்சு. கடைசியாக தான் வந்து பூஜை ரூமில் வந்து நம்ம விளக்கேற்றணும். விளக்கேற்றி நல்லா வந்து பரிபூரணமாக வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு பூஜைகள் செய்ய ஆரம்பிக்கணும். குலதெய்வமே தெரியாதவங்க கூட நிலைவாசல் வந்து விளக்கேற்றி நம்ம பூஜை செய்கிறதுனால குலதெய்வத்தோட பூரண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை என்றால் நம்மளுடைய பூஜை அறையில் பார்த்திங்கன்னா குலதெய்வ சொம்பு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் பார்த்திங்கன்னா முக்கிய வாசனை திரவிய பொருட்கள் வந்து அதில் சேர்த்துட்டு பூக்களும் அதோடு சேர்த்துட்டு அதில் வந்து விளக்கேற்றி நம்ம வழிபட்டு வரதுனால குலதெய்வத்தோட அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபடுறதுக்கான நிலைவாசல் பூஜை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாங் வீடியோ பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல்ஸில் இருக்கும். விருப்பப்படுறவங்க வந்து சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் விளக்கு பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்வாய் போற்றி, முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகு நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி, ஈரேலுலகம் ஈன்றாய் போற்றி, பிறர்வயமாக பெரியோய் போற்றி, பேரின்ப பெருங்காய் பொழிந்தாய் போற்றி, பேரருட்கடலாய் பேரருளே போற்றி, முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, மூவுலகு தொழ மூத்தோய் போற்றி, அளவிலாய் செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, ஓம் என்னும் பொருளாய் உள்ளோய் போற்றி, இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி, அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி, மின் ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி, மின் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி, தையல் நாயகி தாயே போற்றி, தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி, முக்கட்சுடரின் முதல்வி போற்றி, ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி, சூடாமணியே சுடரொளி போற்றி. 108 திருவிளக்கு மந்திரத்தை உச்சரித்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி விளக்கு பூஜை வந்து செய்கிறதன் மூலம் நம்மளுக்கு அதிக பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கோவில்களில் பண்ணுற இந்த விளக்கு பூஜையை வந்து வீட்டில் பண்ணணும்னு நீங்கள் வந்து ஆசைப்பட்டீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த மாதிரி முறையில் நீங்கள் வந்து வீட்டில் ஒரு சிம்பிளாக வந்து பூஜை செய்யலாம். இந்த 108 திருவிளக்கு மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுறதுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பூஜை பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. 108 போற்று மந்திரங்கள்லாம் உச்சரித்து பூஜையை வந்து நல்லபடியாக வந்து நிறைவு செஞ்சாச்சு.
இன்றைக்கி டே 6 மார்கழி 6வது நாளாக வந்து இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றி பிரம்ம முகூர்த்த பூஜையும் சிறப்பாக நடத்தியாச்சு. அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை வந்து வீட்டிலேயே வந்து திருவிளக்கு பூஜையும் வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சாச்சு. தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு திருவிளக்குக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் தீபமங்கள ஜோதி நமோ நம அப்படின்னு வந்து தீபத்தை வந்து நம்ம வணங்கிட்டு நம்ம இந்த பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். பூஜையெல்லாம் சிறப்பாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அன்னபூர்ணி தாயாரை வந்து வழிபடுறதுக்கான நேரம் இது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி தாயாரை வீட்டில், அதுவும் முக்கியமாக வந்து நம்மளுடைய சமையலறையில் வைத்து அன்னபூர்ணி தாயாருக்கு முக்கியமான அபிஷேகம்லாம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சாரி எல்லாம் அணிவிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் கொண்டு போய் நம்ம வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் வந்து காட்டுவோம். இதை நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நம்ம வீட்டில் இருக்க இந்த அன்னபூர்ணி சிலை பார்த்திங்கன்னா வெள்ளி, அதில் அமர்ந்திருக்கும் அந்த தாமரை கிண்ணி பார்த்திங்கன்னா அதுவுமே வெள்ளி தான். ரொம்ப வந்து அழகாக எனக்கு பிடிச்சி வந்து இந்த சிலையை நான் வாங்கினேன். நம்ம சிலைகள் வந்து வச்சுருந்தோம், ஆனால் இது வரைக்கும் வந்து அபிஷேகம் எதுவுமே பண்ணலைன்னா பரவாயில்ல, நீங்கள் அப்படியே வச்சு பூஜை செய்யலாம், தவறில்லை. ஆனால் ஒரு தடவை நீங்கள் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, இந்த மாதிரி வந்து அபிஷேகங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாரம் வாரம் கண்டிப்பாக பண்ணணும். இல்லைன்னா மாதத்திற்கு ஒரு 2 முறையாவது கண்டிப்பாக செஞ்சே தான் ஆகணும். நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி சிலைகளுக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த சிலைகளோட பவர் பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அபிஷேகம் பண்ணும் பொழுது வலம்புரி சங்கு வந்து இதில் நம்ம உபயோகிக்கிறது பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு மகிமையை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். விஷ்ணுவின் அடையாளமாக இருக்கிற இந்த வலம்புரி சங்கில் மஞ்சள், அதுக்கப்புறம் குங்குமம், பால் இது மாதிரியான முக்கியமான பொருட்களால் வந்து நம்ம தெய்வங்களுக்கு அபிஷேகம் வந்து பண்ணுறப்ப அதோடைய பவர் வந்து அதிகரிக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி பண்ணுற ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் பின்னாடி பல பலன்கள் இருக்குது. மஞ்சள், குங்குமம், பால் இது எல்லாமே வந்து நம்ம அத்தியாவசிய வந்து பொருட்களில் ஒன்று தான். இது வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம உபயோகப்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்ச சில அபிஷேக பொருட்கள் வந்து நான் சொல்கிறேன். அந்த பொருட்கள் வந்து நீங்கள் வந்து பூஜை செய்யும் பொழுது இந்த பொருட்கள் வச்சு நீங்கள் பூஜை செய்கிறதுனால அந்தந்த பலன்கள் வந்து கிடைக்கும். முதல்ல வந்து பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் வந்து பண்ணுறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நோய்கள் வந்து தீர்ந்து குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி வந்து நீடிக்கிறதுக்கும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நல்லா இருக்கிறதுக்காக தான் பால் அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. மஞ்சள் பொடி அபிஷேகம் பண்ணுறதுனால வசீகரம் உண்டாகும், அனைவரும் வந்து நம்மளுக்கு உதவ முன் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசும் தயிர், இந்த மாதிரி பசும் தயிர் அபிஷேகம் பண்ணுறதுனால குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகும். குழந்தைகளுக்காக வேண்டி நம்ம வழிபடும் பொழுது பசும் தயிர் அபிஷேகம் பண்ணலாம்.
நெய் அபிஷேகம் மன அமைதி பெற்று முக்தி அடைகிறதுக்காக, தேன் அபிஷேகம் இனிய குரல் வளம் கிடைக்கிறதுக்காக இந்த அபிஷேகம் பண்ணுவாங்க.
இது மாதிரியான இன்னும் சில அபிஷேகங்கள்லாம் இருக்குது. இளநீர் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பழங்கள், பஞ்சாமிர்தம், நாட்டு சர்க்கரை அபிஷேகம், அதுக்கப்புறம் அரிசி மாவு அபிஷேகம் பண்ணுறதுனால கடன் தொல்லையெல்லாம் சீக்கிரமாக வந்து நீங்கிடும். எலுமிச்சை சாறு அபிஷேகம், அதுக்கப்புறம் நெல்லிப்பொடி அபிஷேகம், நெருஞ்சி பொடி அபிஷேகம், வில்வப்பொடி அபிஷேகம், சொர்ண அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சகாவிய அபிஷேகம், மலர்களால் அபிஷேகம், தைல அபிஷேகம், முக்கியமான கோவில்கள்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க புனித தீர்த்தங்களின் அபிஷேகம், மாதுளை அபிஷேகம், மாம்பழ அபிஷேகம், அதுக்கப்புறம் கரும்பு சாறால் வந்து அபிஷேகம், இது மாதிரியான நிறைய அபிஷேகங்கள் இருக்குது. அன்னத்தால் கூட வந்து அபிஷேகம் வந்து செய்வாங்க. இது மாதிரி இத்தனை வகையான அபிஷேகங்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்க சிலைகளுக்கெல்லாம் வந்து நம்ம அபிஷேகம் வந்து பண்ணலாம். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து இருக்குது. அன்னம் என்பது அன்னபூரணி தாயாரை வந்து குறிக்கிறது. இந்த அன்னபூரணி தாயார் பார்த்திங்கன்னா பார்வதி தாயாருடைய அம்சமான தெய்வம். அன்னபூரணி தாயாரை வணங்கும்போது நிறைய வந்து மந்திரங்கள்லாம் இருக்குது. சாப்பாடு வந்து சாப்பிடும் பொழுது நம்ம வந்து உணவெல்லாம் எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டி விடும் பொழுது அன்னபூரணி தாயாருடைய மந்திரங்கள்லாம் வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி சொன்ன சில மந்திரங்களில் வந்து என்னோடய குழந்தையே வந்து இப்போ வந்து அந்த மந்திரத்தை வந்து சொல்ல போகிறாரு. நம்ம எப்போ உணவு உண்ணும் பொழுது இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு தான் வந்து உணவு உண்ணணும். ஏன்னா அன்னபூரணி தாயார் தான் வந்து நம்மளுக்கு அன்னத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த அன்னபூரணி தாயாரை வணங்கிட்டு தான் வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும்.
அன்னபூரணி சடாபூரணி சங்கர பிராண வல்லவே பிராணியாத்தம் விசந்தம் விசாதேவிச பாலவே.
என்னோட பெரிய குழந்தை பாடுறதை பார்த்துட்டு சின்ன குழந்தைய வந்து பாட ட்ரை பண்ணார். ஸோ அவரோட பாடல் வந்து கொஞ்சம் வந்து இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காரு.
அன்னபூரணி
அன்ன ஒன்றில் வெள்ளி
பாடு பண்ணி பாருங்க.
ஏழு ஓய ஏழு தோல் நாலே ஓல நாலே.
சரி சரி.
என்னோடய குழந்தைங்க வந்து பாடின பாடல் வந்து கேட்குறப்ப ஏதோ வந்து அன்னபூரணி தாயாரை வந்து நான் தாலாட்டு பாடல் வந்து பாட வச்சு தூங்க வைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு எனக்கு. என்னோடய குழந்தைங்களோட பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் மூலமாக அதை தெரிவிங்க. ஃபைனலாக வந்து அம்மாவுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை உடை சேலையும் வந்து அணிவிச்சாச்சு. ஏழு ஏழு பிறவிகளுக்கும் நம்ம வீட்டில் வறுமை வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே அன்னம் குறையாமல் இருக்க அன்னபூரணி தாயாரும் நம்ம வணங்குறது ரொம்ப அவசியம். ஒவ்வொருவரும் வந்து அன்னபூரணியை நினச்சி தினமும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறதுனால நம்மளுக்கு அதிக பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி அரிசி மேலே வந்து அம்பாளை வந்து அமர்த்தி நம்ம வழிபடுறது பார்த்திங்கன்னா ரொம்ப லட்சுமி கடாட்சத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி பூஜை அறையில் வச்சு நம்ம இந்த மாதிரி அம்பாளுக்கு விளக்கேற்றி வழிபடுறோமோ அதே மாதிரி நம்மளுடைய சமையலறையிலும் வச்சு வழிபடுறது அவசியம்.
அதனால தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அபிஷேகம் ஃபுல்லாக வந்து சமையலறையில் தான் பண்ணி சமையலறையில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்ட போகிறேன். எல்லாருடைய சமையலறையிலும் கட்டாயம் வந்து அல்லது பூஜை அறையிலையோ கட்டாயம் வந்து அன்னபூரணி தாயாருடைய படம் இல்லைன்னா சிலைகள் வந்து வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப நல்ல விஷயமும் கூட. இந்த மாதிரி அன்னபூரணியோட சிலை வந்து வெள்ளிதோறும் வந்து அரிசி போட்டு அதில் வந்து அம்மாவை வந்து அமர்த்திட்டு விளக்கேற்றி நம்ம வந்து வழிபடுறது சுபிட்சத்தை வந்து உண்டாக்கும். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளை வச்சு நம்ம இந்த மாதிரி பாடல் வந்து பாட வச்சுட்டு அந்த அரிசி வந்து குழந்தைங்களை வந்து போட வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக குழந்தைகள் வந்து அடுத்த தலைமுறையினருக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு உணவு பஞ்சம் இல்லாமல் அவங்க வாழ்வில் சிறந்து வழங்குறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பூஜைகள் வந்து செய்கிறோம்.
அம்பாளுக்கு இந்த பாசிமணியாலான இந்த சின்ன மாலையை அணிவிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு தீபதூப ஆராதனைகளை எல்லாம் காட்டலாம். வெள்ளிக்கிழமை பூஜை எல்லாம் சிறப்பாக முடிச்சாச்சு. இன்னும் ஒரு சிறு வேலை மட்டும் வந்து பாக்கி இருக்குது. இந்த வேலை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே பண்ணுற விஷயம். அது ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி வந்து சாம்பிராணி வந்து நம்ம வீடு ஃபுல்லாக வந்து காட்டுறதான். கொட்டாங்குச்சி வந்து எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து தீ மூட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 முக்கியமான பொருட்களை சேர்த்து வீடு முழுக்க வந்து சாம்பிராணி தூபம் வந்து காட்டுவேன்.
இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் வந்து நம்ம வீடு முழுக்க காட்டுறதுனால நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்க கண்திஷ்டி எல்லாம் வந்து அகலும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வந்து இருக்கும். முக்கியமாக இந்த சாம்பிராணி காட்டுறப்ப முதல்ல பார்த்திங்கன்னா பூஜை அறையில் தான் வந்து காட்டணும். பூஜை அறையில் முதல்ல காமிச்சதுக்கப்புறம் நம்ம வீடு முழுக்க வந்து காட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி திஷ்டி எடுக்கிற மாதிரி வந்து 3 முறை வலது பக்கம் இடது பக்கம் 3 முறை மாதிரி சுற்றிட்டு கடைசியாக வெளியில் கொண்டு போய் வந்து நம்ம போட்டுடலாம். வெளியில் போடுறதுக்கு முன்னாடி அந்த கங்கு வந்து முழுமையாக வந்து அணையிற வரைக்கும் நம்மளுடைய வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் போய் நம்ம போட்டுடலாம். இப்போ கங்கு எல்லாம் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து சாம்பிராணி தான் போட போகிறோம். இந்த சாம்பிராணி பார்த்திங்கன்னா நார்மலாக நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். பால் சாம்பிராணி அப்படின்னு கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நல்லா கங்குலாம் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சாம்பிராணி வந்து காட்டுறேன். இந்த சாம்பிராணி வந்து போடும் பொழுது முக்கியமான இன்னொரு பொருள் பார்த்திங்கன்னா வெள்ளை கடுகு, அதாவது வெண்கடுகு அப்படின்னு சொல்கிறது தான். இந்த வெண்கடுகும் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். நம்ம நார்மலாக வந்து யூஸ் பண்ணுற கடுகு பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். ஆனால் கண் திருஷ்டி வந்து அகல்றதுக்காக இந்த கடுகு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கடுகு நம்ம வந்து இந்த சாம்பிராணியில் நம்ம யூஸ் பண்ணுறதன் மூலமாக கண்திஷ்டி அகலும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். வீடு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வந்து வெளியில் போயிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வெண்கடுகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேக்கில் தான் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். கடுகு மாதிரியே தான் இருக்குது, ஆனால் வெண்மை நிறத்தில் இருக்குது.
இந்த ரெண்டு பொருட்கள் போதும். இந்த ரெண்டு பொருட்களை வச்சே நம்ம வீட்டில் இருக்க கஞ்சிஷ்டி அகல்றதுக்கு நம்ம வந்து சாம்பிராணி தூபம் வீடு முழுக்க வந்து காட்டலாம். இந்த சாம்பிராணி தூபம் வந்து வீடு முழுக்க வந்து நல்லா காட்டலாம். வீட்டில் இருக்க மூலை முடுக்கு, ஒரு சின்ன மோட்ரு ரூமாக இருந்தால் கூட அந்த ரூம்லேயும் வந்து காட்டுங்க. நம்ம போகாத இடம் எல்லா இடங்கள்லையுமே வந்து நம்ம வீடுகளில் வந்து காட்டணும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமையில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு நம்மளுடைய நிலைவாசலில் வைக்கலாம். ஒற்றைப்படையில் பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா 7, 9 இந்த மாதிரி ஒரு வரிசையில் ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்து நிலைவாசலில் கட்டி விடுறதன் மூலமாக நம்மளுடைய வீடும் கஞ்சிஷ்டி படாமல் இருக்கும். இப்போ எல்லா வேலைகளும் வந்து வீட்டில் வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வெள்ளிக்கிழமையில் இன்றைக்கி நெய்வேத்தியமாக பண்ண பாயாசம் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வந்து கொடுத்தாச்சு. இப்போ அருகில் இருக்க கோவிலுக்கும் கிளம்பியாச்சு. எங்கள் ஊர்லேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அம்மனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு கிரிவலம் வந்து சுற்ற ஆரம்பிச்சாச்சு. கோவிலில் இன்றைக்கி பிரசாதமாக பொங்கல் தான் கொடுத்துருந்தாங்க. மனதுக்கு நிறைவாக வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. இன்றைக்கி மார்கழி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை விலாகும் வந்து இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. அதோட என்னோட அதிகாலை பொழுது 3:30 மணிலேருந்து ஒரு 7:20 வரைக்கும் என்னுடைய பூஜா ரொட்டீன்ஸ், அது மட்டும் இல்லாமல் கோவில் போனது எல்லாமே பார்த்துருப்பீங்க. பெண்களுக்கு தேவையான முக்கியமான பூஜை அறை குறிப்புகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய பூஜை டிப்ஸ் எல்லாத்தையும் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி டேயை சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி டே நம்ம எல்லாருக்கும் ஒரு சூப்பரான நாளாக அமையட்டும். Please subscribe, keep support. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.